திருமிகு நித்யா செல்வகுமார் இந்திய குடிமை பணி தேர்வுக்கான பயிற்சியில் 14 வருடங்களாக பணியாற்றி வருகிறார். சங்கர் IAS அகாடமியின் இந்திய அரசியலமைப்பு கற்பிக்கிறார். பணி நிமித்தம் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் சுற்றி கொண்டே இருந்தாலும் அந்தந்த மாநில மாணவர்களுக்கு தான் படித்த நூல்களை அடிப்படையாக கொண்டே வகுப்புகள் எடுப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். தொடர்ந்து வாசிப்பது மட்டுமல்லாமல் முகநூலில் தனக்கேற்ற அனுபவங்களை அவ்வப்போது எழுதி வரும் நித்யா செல்வகுமார் அவர்களை KN செந்தில் கதைகள் குறித்து பகிர்ந்து கொள்ள அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மதிக்கும் அனைத்து எழுத்தாளர்களும் ஒருங்கே இருப்பதால் எனக்கு சற்று பதட்டமாக இருக்கிறது. ஏனென்றால் நான் நிறைய மேடையில் பேசியிருக்கிறேன். ஆனால் இலக்கிய மேடை எப்பொழுதுமே எனக்கு ஒரு பயம் தரக்கூடிய மேடை. ஏனென்றால் அது KN செந்தில் அண்ணாவே ஒரு காரணம்தான். ஏன்னா வெளுத்துருவாங்க, ஏதாவது தெரியாம வாய் விட்டோம்னா முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் எப்பொழுதுமே இருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த நிகழ்வுல பங்கேற்கும் பொழுது எனக்கு அவ்வளவு ஒரு உவகையாக இருந்தது. ஏனென்றால் நான் மதிக்கக்கூடிய எழுத்தாளர் திருமிகு சுகுமாரன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லாம வெளியிடக்கூடிய கதை தொகுப்பு வந்து KN செந்தில் அவர்களுடையது அப்படிங்கும் பொழுது இன்னும் மனதுக்கு நெருக்கமான ஒரு பாசம் இருக்கு. அதனால ரொம்ப மகிழ்வுடன் இந்த நிகழ்வில் பங்கேற்கிறேன். முதல்ல வந்து இந்த விஷயத்த, அதாவது முழு கதை தொகுப்பு ஏன் முக்கியம் அப்படிங்கிறதுல எனக்கு இருக்கிற ஒரு கருத்தை நான் சொல்லிக்க விரும்புறேன். முதல் இதுல வந்து இது ஒரு பரிணாம வளர்ச்சியில, அதாவது ரெண்டு டைப் ஆஃப் எவல்யூஷன் அப்படின்னு நாங்க அதை சொல்லலாம். எப்படின்னா ஒரு ரைட்டரோட எவல்யூஷன் அண்ட் ஒரு ரீடரோட எவல்யூஷன். ஒரு எழுத்தாளனுக்கு இருக்கக்கூடிய பரிமாண வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு உச்ச படைப்பூக்க நிலை தாண்டி அதற்கு பிறகு அது ஒரு கட்டத்துல தேங்கி ஒரு சிலருக்கு அது ஒப்பேற்றுதலா முடியும், அல்லது ஒரு சிலருக்கு வந்து அது போல செய்தலா மாறும், அல்லது ஒரு சிலருக்கு வந்து அது ஒரு விளக்கமா மாறும். அதாவது எல்லாத்தையுமே விலகி நின்று பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தும். எனக்கு தெரிஞ்சு சுந்தர ராமசாமி அவர்களுக்கெல்லாம் வந்து அந்த விளக்கம் கடைசி அந்த படைப்புகள் எல்லாம் வந்து சேர்ந்த மாதிரி ஒரு உணர்வு எனக்கு இருந்திருக்கிறது. அந்த மாதிரி ஒரு 3 படிநிலைகளை ஒரு எழுத்தாளர்கள் கடக்கும் பொழுது வாசகரும் அதே அளவுல அந்த படிநிலையை கடக்கிறதுக்கு இந்த முழு கதை தொகுப்பு தான் உதவும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னு கேட்டா இப்போ ஒரு எழுத்தாளர் வந்து ஆரம்ப காலங்கள்ல தனக்கு நிகழ்ந்த அல்லது தான் நெகிழ்ந்த சில விஷயங்களையே ரொம்ப நுணுக்கமாக விவரிச்சு அதுல இருக்கக்கூடிய அழகியலோட எழுதி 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 தான் அந்த உச்ச படைப்புக்கு நிலைக்கு வந்து சேருவதற்கு ஒரு சில படைப்புகள் எடுத்துக்கொள்ளும். அந்த மாதிரியான ஒரு நேரத்துல அந்த வாசகனும் தொடர்ந்து அவரை வாசிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அந்த ஒரு சமப்புள்ளி வந்து வந்து சேர முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது எழுத்தாளர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும்போது வாசகர்களுக்கு எப்படிப்பட்டது இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து காலேஜ் படிக்கும்போது ஒரு சில கிளாசிக் நாவல்களை படிச்சிருக்கேன். ஆனால் அது என்ன மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் நான் அணுகியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கதையில இருக்கக்கூடிய அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸை வச்சு தான் அது நல்ல கதையா இல்லையா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நானும் இருந்திருக்கிறேன். அதை தாண்டி தீவிர இலக்கிய வாசிப்பை பண்ணும் பொழுதுதான் ஒரு கதை அப்படிங்கிறது நம்மளை நிகழ்த்தணும் அப்படின்னா, நான் முதல் முதல்ல படிக்க ஆரம்பிச்ச போது எனக்கு இருந்த எண்ண ஓட்டம், சூழல், எனக்கு இருந்த அறிவு அல்லது நான் வாசித்த புத்தகங்களினுடைய தன்மையை வைத்து நான் சில விஷயங்களை மட்டும்தான் என்னால் முதல்ல புரிஞ்சுக்க முடியும். அதற்கு பிறகு நான் ஒரு சமவெளிக்கு, அதாவது வாசகர் வந்தடையக்கூடிய அந்த புள்ளியில அதே நேரத்துல அந்த எழுத்தாளருடைய கதையும் நம்ம கண்ணுக்கு படணும். இது வந்து மொத்த பிரபஞ்சமும் சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயமா, அல்லது எழுத்தாளரினுடைய எழுத்து நம்ம ஈர்க்குமா, அல்லது வாசகனுடைய பெரும் முயற்சியா, எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனா அந்த ரீடரோட, அந்த வாசகனுடைய பரிணாம வளர்ச்சியும் எழுத்தாளரனுடைய பரிணாம வளர்ச்சியும் சந்திக்கக்கூடிய அந்த புள்ளி, அந்த திறப்பு நடந்தால் மட்டுமே அந்த கதை என்னை நிகழ்த்தும். அந்த நிகழ்த்துதல் அப்படிங்கிறத வந்து விளையாட்டா சொல்லணும்னா, இப்போ நாம காதுல ஹெட்ஃபோன்ஸ் போட்டுட்டு ஹரிஹரன் பாடுற மாதிரியே நினைச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு இருப்போம். ஆனா உண்மையில யாராவது வந்து நம்ம வாயை மூடுற மாதிரியான ஒரு பாட்டு தான் வாயிலிருந்து வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இது வந்து இலக்கியத்துல நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ள என்ன நிகழுதோ அது அப்படியே எழுத்தில் பிரதிபலிச்சால் மட்டும்தான் அதை இலக்கியமா அவங்களால நம்ம கிட்ட கொண்டு வந்து நிகழ்த்த முடியும். அந்த நிகழ்த்துதல் வந்து பல கதைகள்ல KN செந்தில் அவர்களுடைய கதையில நான் உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா இலக்கியத்தினுடைய முக்கியமான பரிபாலனையே வந்து 100 வருஷம் அந்த கதை நடந்தாலுமே கூட அந்த 100 வருஷத்துல மனிதர்கள் ஒன்றும் பெருசா கோட்டையை கட்டி இடிச்சு அதெல்லாம் எதுவுமே நடந்திருக்காரு. சாதாரணமா பிறந்திருப்பாங்க, இறந்திருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் நடக்கக்கூடிய அந்த போராட்டம் தான் நமக்கான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அப்படிங்கிறத நான் உணர்றதுக்கே எனக்கு பல வருடங்கள் எடுத்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கதைகள் வந்து செந்தில் அவர்களுடைய முழு தொகுப்புலையுமே நான் அங்கங்க பார்த்தேன். இப்போ அதை பத்தி ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அவருடைய கதை மாந்தர்கள் பத்தி முக்கியமா வந்து வேட்டை அப்படின்னு ஒரு கதை. அந்த கதையில வந்து ஒரு காமம் வந்து ஒரு புள்ளியா இருக்கும். ஆனா அது 3 விதமான மனிதர்கள் அணுகும் பொழுது அதுல வர்க்க படிநிலை எப்படி இருக்கு, ஒரு ஒரு மனிதனும் மனதிற்குள் நிகழ்த்தி பார்க்கும் ஒரு விஷயத்த செய்வதற்கான துணிவை எது கொடுக்குது, அதை மனதுக்குள்ளிருந்து படம் பிடிக்கும் பொழுதுதான் நமக்கு தெரியுது. இப்போ ஒரு பெண்ணா பெண்ணுலகிற்குள்ள ஒரு வேலையாள் வந்து நம்மளை இப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க அல்லது இப்படியெல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறத உடைச்சு போட்டு, நீங்க நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வர்க்கம் சார்ந்து தன் எண்ணங்களை அமைத்துக் கொள்வதில்லை. தனக்கு காசு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி தனக்கு சூழல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் அந்த ஒரு மனிதனுடைய உணர்வு வந்து அதை மட்டும்தான் பார்க்கும் அப்படிங்கிறதெல்லாம் உடைக்கிறதுக்கு எனக்கு பேசுறதுக்காக ஒரு சக மனிதன் எதிரில் இருக்க முடியாது. அதை எனக்கு நிகழ்த்தக்கூடியது இலக்கியம் மட்டும்தான் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதே போல மகவுன்னு ஒரு கதை, அது எனக்கு ரொம்ப பர்சனலாக தொட்ட கதை. ஏன் அப்படின்னு கேட்டால் அதில் வனிதான்னு ஒரு கேரக்டர் வருவாங்க. மூணாவதா பெண் குழந்தை பிறந்தோடனையும் அந்த அப்பா என்ன பண்ணுவாருன்னா சாமியாரா போயிடுவார். அதை அவங்க பார்க்கும் பொழுது ஒரு கணம் தயங்கி நின்று பேசவே மாட்டாங்க, புறக்கணிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த புள்ளியில எனக்குள்ள ஒன்று உடைந்தது. என்ன அப்படின்னா, என்னுடைய சொந்த குடும்பத்திற்குள்ள 50 வயது தாண்டிய ஒருத்தர் தன்னுடைய 24 வயது ஆண் மகன் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி 22 வயதுல பெண் இருந்த பொழுதும் கூட அந்த மனைவியை வந்து டெஸ்ட் டியூப் மூலமா குழந்தை பெற்றுக்கணும், ஆம்பளை புள்ள எனக்கு வேணும், வாரிசு வேணும்னு சொல்லி ஒரு இன்சிடென்ட் வந்து எங்க குடும்பத்துல நடந்தது. அந்த பெண் குழந்தைக்கு கல்யாணம் பண்றாங்க, அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் அந்த குழந்தைக்கு 2 வயசு அப்படின்றது. இந்த வயது வித்தியாசத்தை பத்தி சொல்ல, இந்த ஆண் வாரிசு அப்படிங்கிறது நம்ம சமுதாயத்துல எப்படிப்பட்ட ஒரு சூழலை கிரியேட் பண்ணுச்சு அப்படின்றது. ஸோ அந்த மனிதரை வந்து நான் எங்கே பார்த்தாலுமே எனக்கு அவர் மேலே தனிப்பட்ட முறையில் நெருக்கமோ விளக்கமோ எதுவுமே கிடையாது. ஆனால் எப்பொழுதுமே எனக்கு அவரை பார்க்கும்பொழுது ஒரு கோபம் இருந்திருக்கு. அந்த வனிதாங்கிற பொண்ணு ஒரு 2 செகண்ட் அந்த நின்று திரும்பி போவாங்க. அந்த புறக்கணிப்பு எனக்கு அப்படி, இதுதான் நமக்கு அவர்கிட்ட நடக்குதா, நமக்கு அவரை பார்த்தாலே ஒரு கோவம் வருதுல்ல, அது இதுதானா அப்படிங்கிறது அந்த இடத்துல அப்படியே ஒரு ஒரு திறப்பு மாதிரி எனக்கு நிகழ்ந்தது. அந்த கதை எனக்கு ரொம்ப மனதுக்கு நெருக்கமான ஒரு கதை. அடுத்தது வந்து இன்னொரு கதை அழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு, இவருடைய கதை மாந்தர்கள்ல நான் மிகவும் வியக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தைகளை அவர் சித்தரிக்கிற விதம். அவரை நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா எப்படி அந்த குழந்தைகளை பார்த்தா அப்படி ஒரு குழந்தையாவே மாறிடுவாரோ, அதை வந்து அந்த எழுத்துல நிகழ்த்துறது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு காரியம். அந்த கதையை படிக்கும் பொழுது அழைப்புன்ற அந்த கதையில அந்த பூனைக்குட்டியை வந்து தாய் பூனை குட்டி பூனை வந்து பூனைக்குட்டியை கவ்விட்டு போறதை பார்த்து அந்த குழந்தை சொல்லும், அது பாவம்மா அப்படின்னு சொல்லும். உடனேயும் ஒரு கருவை இழந்த ஒரு தாய் அந்த குழந்தைய வாரி அணைச்சிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பா. அந்த மொமெண்ட்ல உண்மையிலேயே நான் நினைச்சது என்னன்னா, இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் ஒரு நாளைக்கு 100 முறை நாம நம்ம குழந்தைகள்கிட்டயோ இல்லை சுற்றி நடக்கிறதுலையோ பார்த்துருப்போம் தான். ஆனால் அதை எழுத்துல கடத்துறது எவ்வளவு பெரிய மன உழைப்பை கோரக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அந்த கதையை படிச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் என்னால் அடுத்த வரைக்கும் போகவே முடியல. அவ்வளோ ஒரு வாஞ்சையா ஆயிடுச்சு, மனது அப்படியே எடையிழந்து ஒரு பரப்புக்கு போன மாதிரி இருந்தது. அந்த குழந்தைகளுடைய பகுதி வரும் பொழுது அவர் முற்றிலும் வேற ஒரு மனிதனா எனக்கு தெரிவார். அடுத்து வந்து இவருடைய கதைமாந்தர்கள் இருக்கக்கூடிய பெண்கள், எனக்கு அதுல உங்கள் மேல ஒரு விமர்சனம் இருக்கு. என்ன அப்படின்னா, இவர் கதைகள் வர எல்லா பெண்களுமே வாசல்ல தொடங்கி புழக்கடையோட முடிஞ்சிருவாங்க, அல்லது அந்த கிராமத்துக்குள்ள முடிஞ்சிருவாங்க. அது உங்களுடைய நிலப்பரப்பு சார்ந்தோ அல்லது நீங்கள் பார்த்து வளர்ந்த சமூகத்தை சார்ந்தோ இருக்கக்கூடிய ஒரு புரிதல்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இருந்தாலுமே அந்த பெண்கள் எல்லாருமே வந்து ஒரு தன் குடும்பத்திற்குள்ள இருக்கக்கூடிய மதிப்பீடுகளுக்காகவும் தான் சார்ந்திருக்கக்கூடிய ஆண் வைக்கக்கூடிய மதிப்பீடுகளுக்காகவும் மட்டுமே வாழ்ந்து தீர்க்கக்கூடிய ஒரு பெண்ணாகவே இருந்திருப்பாங்க. அதுல அவங்களுக்குள்ள சில ஆளுமைகள் இருக்கும். அவங்க நிறைய தைரியமா இருப்பாங்க அல்லது ரொம்ப கிளாரிட்டியோட இருப்பாங்க. அந்த தெளிவு அதெல்லாம் நான் பாராட்டுறேன். ஆனா பெண்கள் வந்து ஒரே மாதிரியாக அல்லது எப்பொழுதுமே சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணாகவே இருக்கிற மாதிரி நான் உணர்ந்தேன். அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான இது என்னன்னா, இறுக்கமான சூழலை வந்து, அதாவது குடும்பங்களுக்குள் இருக்கக்கூடிய இறுக்கத்தை இதை விட அழகா வேற யாரும் தொட்டிருப்பாங்களா அப்படின்னு தெரியாது. அதாவது நம்ம மொத்த அமைப்புலையுமே இருக்கக்கூடிய அந்த அன்பின் பெயரால் நடக்கக்கூடிய அந்த இறுக்கமான சூழலை அவ்வளவு அழகா, அதாவது இலக்கியம் நம்ம முன்னாடி வைக்கக்கூடிய அந்த எமோஷன்ஸை, இப்போ நம்ம வயிற்றுக்குள்ள ஒன்று பிரச்சனை இருக்கு அப்படின்னா எண்டோஸ்கோபி போட்டு உள்ள கேமரா போட்டு பார்ப்பாங்க. அது மாதிரி மனசுக்குள்ள ஒரு கேமராவை போட்டு ஹாலில் ஒருத்தர் நின்று ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயும் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்து பிளந்து டேபிள் மேலே வச்சா எப்படி இருக்கும், அப்படிதான் சில கதைகள் இருந்தது. முக்கியமாக இந்த அரூப நெருப்புன்ற கதை, அது வந்து நான் படிச்சுட்டு எனக்கு ஒரு மாதிரி நடுக்கமே ஆயிடுச்சு. ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ள தனக்கு பிரியப்பட்ட ஒருத்தர், தான் சார்ந்து வாழக்கூடிய ஒருத்தர், அல்லது தன்னுடைய மகன், தன்னுடைய அதாவது தான் மேல பாசமா இருக்கக்கூடிய ஒருத்தரால மனதுக்குள்ள இவ்வளவு குரூரங்களை நிகழ்த்தி பார்க்க முடியுமா? அதை அவங்க வெளியில பண்ணவே மாட்டாங்க. ஆனா மனதுக்குள்ள அந்த குரூரம் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. அந்த உரையாடல் 360 டிகிரியில நம்ம முன்னாடி வந்து விழும் பொழுது அந்த உணர்வுடைய கூரிய நகத்தை நம்மளால தாங்க முடியுமா அப்படிங்கிற பிரமிப்பு தான் எனக்கு அந்த கதையை படிக்கும் பொழுது வந்தது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்படியெல்லாம் தான் மனிதர்கள் இருப்பாங்க, மதிப்பீடுகளை குறைச்சிக்கோ, லெஸ் ஜட்ஜ்மெண்டல் அப்படிங்கிற அந்த ஜோனுக்கு நம்மளை தள்ளுறதே இலக்கியம் தான். அதுக்கு இந்த மாதிரியான கதைகள் முழுக்க முழுக்க ரொம்ப உதவியா இருந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து சாம்பல்னு ஒரு கதை. அதுல வந்து எனக்கு பிடிச்சது என்னன்னா, ஐயா சுகுமாரன் ஐயா மொழிபெயர்த்த தனிமையின் 100 ஆண்டுகள்ல நான் ஃபீல் பண்ணாதே ஒன்லைன், அதாவது ஒரு நகரத்தினுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியுமா அந்த மொத்தமா, அது புளிய மரத்தின் கதை, நிறைய கதைகள்ல அதை நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த ஒரு சிறுகதையில ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை மொத்தமா காமிச்சு ஒரு இறப்பு அல்லது ஒரே ஒரு துர்மரணம் எப்படிப்பட்ட சம்பவங்களை அதை சுத்தி நிகழ்த்துது, நீங்க சம்பாதிச்சது, உங்களுடைய வெற்றி எல்லாமே எப்படி தவிடு பொடி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறது எல்லாத்தையும் ஒரே கதையில அந்த வாழ்க்கையின் நிலையாமை ஆகட்டும், அந்த மரணங்களுக்கு பிறகு மனிதர்களுடைய மனதிற்குள் நடக்கக்கூடிய ப்ரையாரிட்டிஸ் ஆகட்டும், அதை ரொம்ப அழகா அடுக்கு அடுக்கா, எங்கேயுமே அவர் பிரச்சாரமே பண்ணியிருக்க மாட்டார், இப்படி நடக்கிறாங்க பாருங்க, இப்படி நடந்துக்கிறாங்க, எதுவுமே இருந்திருக்காது. ஆனா அதை நம்மளாவே உணர்ந்துக்க கூடிய ஒரு வெளி அந்த வார்த்தைகளுக்கு இடையில நமக்கு கிரியேட் ஆகும். அதுதான் செந்திலுடைய படைப்புலகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேர்மை இல்லாத ஒரு எழுத்தை வந்து வாசகனை தொடவே தொடாது. அப்படிப்பட்ட ஒரு நேர்மை தான் தமிழ் சமூகத்துக்கும் சரி, எந்த விதமான ஒரு எழுத்தாளராக இருந்தாலும் அதுதான் முக்கியமானது. அதுல வந்து கே.என். செந்தில் அவர்களுடைய நேர்மை வந்து உலகறிந்தது தான். இன்னொரு பக்கம் வந்து இங்க நேர்மைங்கிறது ஒழுக்கத்தை பத்தி நான் சொல்லலை, அவங்க எப்படி இருக்காங்க, ஹேபிட்ஸ் அதை பத்தி நான் சொல்லலை. நேர்மைங்கிறது மனதில் இருக்கக்கூடிய உணர்வுகளை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய அந்த நேர்மை. அது அவர் எப்படி வந்து நிஜ வாழ்க்கையில இருக்காரோ அதே மாதிரி எழுத்துல பன்மடங்கா வெளிப்படும். கே.என். செந்தில் அண்ணாவை பத்தி சொல்லும் பொழுது எப்போதுமே தமிழ் சமூகம் வந்து பதக்கம், கோப்பை அதை வைத்து மட்டுமே வெற்றியை கணக்கிடும் பொழுது இலக்கிய உலகம் மட்டுமே அதை எல்லாத்தையும் புறம் தள்ளி, புற உலகில் இருக்கக்கூடிய லௌகீக அடையாளங்கள் அனைத்தையும் புறம் தள்ளி மனதிற்காக மட்டுமே எழுதக்கூடியது. எங்கோ இருக்கக்கூடிய ஒரு வாசகனை அது தொடும், என்னைக்கோ ஒரு நாளைக்கு தொடும் அப்படிங்கிற நம்பிக்கையில இயங்கக்கூடிய ஒரே உலகம் வந்து இலக்கிய உலகம் தான். ஸோ அதுல இருக்கக்கூடிய அந்த நேர்மை, அவர் வந்து நேர்லையும் அப்படிதான், எப்போதும் வாளும் கேடையும் தான் சுத்துவார். வாள் வந்து மற்றவங்களை அடிக்கிறதுக்குன்னா மற்றவங்க எரியிற கல் வராம இருக்க கேடயம் வச்சுப்பாரு. அவர் ஹைட்டுக்கு யார் அடிச்சாலும் அவர் மேல விழாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அந்த மாதிரியான ஒரு நேர்மை வந்து அவருடைய எழுத்துலையும் இருக்கும். அது மட்டும் இல்லாம இவருடைய கதைகள்ல இருக்கக்கூடிய அன்பிரடிக்டபிலிட்டி, அதாவது எதிர்பாராத தன்மைன்னா நான் சொன்ன மாதிரி யாரும் கத்தி எடுத்து ஒருத்தரை குத்திர மாட்டாங்க. ஆனா அந்த அந்த உணர்வால இவங்களா இப்படி பண்றாங்க அப்படின்னு நாம நிஜ வாழ்க்கையில நிறைய பட்டிருப்போம். ஆனா கதைகள் அதை பார்க்கும் பொழுது இப்படிதானே எல்லாருக்குள்ளேயும் நடக்கும், இது மாதிரி நாமளும் ஒரு இடத்துல இருந்திருக்கோம்ல, everybody is not black and white, there is grey அப்படின்னு இல்லையா? அந்த கிரே சைடை எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு ஓப்பனா சில இடங்கள்ல வந்து இந்த இன்னொரு விமர்சனம் எனக்கு என்ன இருக்குன்னா, ஆண்கள் செய்யக்கூடிய தவறுகள்ல கூட சில இடங்கள்ல நாசூக்கா அதை கையாண்டிருக்க மாதிரி இருக்கும். வார்த்தைகள் வந்து பச்சையா கொச்சையா அப்படி இருக்கும், ஆனா அதுல வெளிப்படுற உணர்வு வந்து ரொம்ப நாசூக்கா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது அது திரும்பவும் அந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மனிதர்கள் சார்ந்து அவர்கள் எப்படி வாழ்க்கையை பார்க்கிறாங்களோ அதே மாதிரி பிரதிபலிக்கிறதுனால கூட இருக்கலாம். ஆனா எனக்கு அப்படி ஒரு விமர்சனம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த அதாவது இந்த நிகழ்த்துதல் பத்தி சொல்லும்பொழுது சொன்னேன் இல்லையா, சில கதைகள் வந்து மீள் வாசிப்புல மட்டும்தான் அந்த நிகழ்த்துதலை நமக்குள்ள நடத்தும். அது ரொம்ப பெரிய காலத்தால் அழியாத ஒரு கதையா இருந்தா கூட மீள் வாசிப்பில் நம்மளை தொட்ட ஒரு கதையா இருக்கும். அப்படி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அரூப நெருப்பு அப்படிங்கிற கதை. ஸோ இந்த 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 தொகுப்பு முழுக்க நம்ம ஏன் படிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அதாவது இளம் வாசகர்களுக்கான வேண்டுகோளாகவும் நான் வைக்கிறேன். என்னன்னா, ஒரு படைப்பாளனை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய ஆரம்ப காலத்திலிருந்து அவருடைய உச்சகட்ட நிலையை வரைக்கும் நாம் அதை படிச்சா மட்டும்தான் நாமளும் அந்த உலகத்துக்குள்ள சரிசமமா நடந்து, ஓ இந்த இடத்துல இப்படி ஒரு இடத்துல தான் இவர் இந்த இடத்துல இப்படி சொல்ல வராருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கே அந்த சம புள்ளிக்கு நம்ம வரணும். அந்த திறப்பு வந்து இந்த முழு கதை தொகுப்பை படிக்கும் பொழுது தான் நிகழும். கே.என். செந்தில் அவர்களுடைய படைப்புலகம் வந்து ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய ஒரு வெளிப்பாடா இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த கிரே சைடை கண்டிப்பா தொட்டு பார்த்து ஒரு சுய பரிசோதனைக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு எழுத்து தான் அவருடைய எழுத்து. சில நேரம் நம்மளுக்கு பிரமிக்க வைக்கும், சில நேரம் நம்மளை கேள்வி கேட்க வைக்கும், சில நேரம் சுய பரிச்சாத்தத்துக்கு உள்ளாக்கும், சில நேரங்கள்ல ரொம்ப மிருதுவா ஆக்கும், சில நேரங்கள்ல கோபம் வர வைக்கும். ஏன் இந்த சமூகம் இப்படி இருக்கு அப்படின்னு. இவருடைய கதைகள்ல இருக்கக்கூடிய ஒரு பிளாட் எமோஷனா நான் பார்த்தது என்னன்னா, முதுகுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஏளன சிரிப்பு. எல்லா கதையிலையும் அது தெரிந்தா தெரியாமலோ எல்லா கதைகளிலுமே முதுகுக்கு பின்னாடி மனுஷங்க சிரிக்கிற மாதிரியே ஒரு கதாபாத்திரமாவது ஃபீல் பண்ணிடுவாங்க. அது ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், சமூகத்தின் விளிம்பு நிலையில இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம், அல்லது வர்க்க இதுல ரொம்ப அதிகமான இதுல இருக்கிறவங்களா கூட இருக்கலாம். ஆனா எல்லாருமே அந்த முதுகுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த ஏளன சிரிப்பை கண்டு அஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அது அந்த நிலப்பரப்புக்குரிய ஒரு இதுவா கூட இருக்கலாம், அல்லது மொத்த தமிழ் சமூகத்தினுடைய பயமா கூட இருக்கலாம். எல்லா இடத்துலையுமே நமக்கு நம்மளை பயமுறுத்தக்கூடிய ஒரே விஷயம் அந்த முதுகுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஏளன சிரிப்பு தான். ஆனா அது இல்லாம வாழவே முடியாது அப்படிங்கிறதையோ, அல்லது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களோ நமக்கு ரொம்ப பிரியப்பட்டவங்க கூட அதை பண்ணுவாங்க அப்படின்னோ இலக்கியம் நமக்கு உடைச்சு நம்ம முன்னாடி வைக்கும் பொழுது, சரி அவ்வளவுதானே, மனிதர்கள் அப்படித்தானே இருப்பாங்க அப்படின்னு ஏத்துக்கிட்டு இயல்பா வாழ்றதுக்கு, இன்னும் கொஞ்சம் புரிதலோட மனிதர்களை புரிஞ்சுக்கிறதுக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா வாழ்றதுக்கு இந்த கதைகள் எல்லாமே ஒரு காரணமா இருக்கும்னு நான் நம்புறேன். அந்த வகையில இந்த நூலை சுகுமாரன் ஐயா வெளியிட்டு நான் பெற்றுக்கொள்வதில் பெருமகிழ்வு அடைகிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.